Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு கானல் நீர். அருமையானவர்களே, வாழ்க்கையில் இந்த கானல் நீர் என்கிற சூழலை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. கானல் நீர் என்பது என்ன? நீண்ட பாதையில் தார் ரோட்டில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நல்ல வெயில் நேரத்துல ரொம்ப தூரத்துல தண்ணி சலசலன்னு ஓடுறது போல இருக்கும். ஆனால் அது நிஜமானதல்ல, ஒரு மாய தோற்றம். அருமையானவர்களே, இந்த உலகம் முழுவதுமே ஒரு கானல் நீரானது. இந்த உலகத்தில் இன்றைக்கு நீங்கள் பார்க்கிறது, நீங்கள் நேசிக்கிறது அல்லது உங்களை நேசிக்கிறது போல இருக்கிறது, இதெல்லாம் ஒரு கானல் நீரான வாழ்வு. எல்லாமே ஒரு நாள் கடந்து போகும். இதை கண்டு கொள்ளுகிற பொழுது நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் பாருங்கள், இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் என்று சொல்லுகிறவருடைய வாழ்க்கையில் இன்று வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள் என்று ஒரு சிலரை குறித்து வேதாகமம் சொல்லுகிறது. ஆனபடினாலே இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆசீர்வாதமாக, நன்மையாக, பெரிய சந்தோஷத்தை அடைய முடியாததற்கு சில காரணங்களில் இவைகளும் ஒன்று. நாம் பின்பற்றுகிற நபர்கள், நாம் தொடருகிற நபர்கள் மெய்யாலுமே அவர்கள் தெய்வீகத்தின் பிரதிபலிப்பாக இருக்கிறார்களா அல்லது மாய தோற்றமாக இருக்கிறார்களா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பல நாட்களுக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு அப்புறம் நீங்கள் விலகுவதை விட முன்கூட்டியே வேதத்தின் அடிப்படையில் அதை தெரிந்து நீங்கள் விலகிக் கொள்வது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மரத்தின் கனியை கொண்டு அது நல்ல மரமா கெட்ட மரமா என்பதை அறிந்து கொள்ளலாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் சரி, நீங்கள் சந்திக்கிற அநேக பிரசங்கங்களை கேட்கலாம், அநேக பாடல் ஆராதனைகளை கேட்கலாம், அநேகருடைய காரியங்கள் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய dress code white and white தான், நகை போடாத சூழ்நிலை தான். சிலருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, ரொம்ப கஷ்டமான நிலையா இருந்தாலும் தன்னை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், நாங்கள் ஐஸ்வர்யமா இருக்கிறோம் என்கிறதை காட்டுவதற்காக சில நகைகளை போட்டு காப்பார்கள். இதெல்லாம் மாயையானது, இது காணல் நீரான. நகை இல்லாமல் இருக்கிறது போல இருந்து போலியாக மனசுக்குள் தாழ்மையும் பொருளாசையும் வைத்து கொண்டு மனத்தாழ்மை இல்லாமல் இருக்கிறவர்களானால் அதுவும் போலி. அல்லது தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று இந்த மக்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக ஏதோ இருக்கிற அதையும் இதையும் போட்டுக்கிட்டு காட்டுவதும் போலி. அருமையானவர்களே, இந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் நன்றாக புரிந்து அறிந்து கொள்ள வேண்டும். மனத்தாழ்மையும் நற்கிரியைகளும் நல்ல குணங்களும் எங்கு இருக்கிறதோ, நற்கனி எங்கு இருக்கிறதோ அங்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பின்தொடர கற்றுக்கொள்ளுங்கள். அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்து உங்களுக்குள் அபியாசப்படுத்துங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும். நீங்கள் ஏமாற்றமில்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்வு செய்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். அநேகரை பார்க்கிற பொழுது இந்த வலையில் விழுந்து விடுகிறார்கள். சிலரெல்லாம் வெளி தோற்றத்தில் மாத்திரம்தான் பரிசுத்தவான்களாக இருப்பார்கள். வெளித்தோற்றத்தில் பிரசங்கம், வெளித்தோற்றத்தில் ஆராதனை எல்லாம் பார்க்கிற பொழுது ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில அவங்களுடைய குணாதிசயம், அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா தேவனுக்கு பிரியமில்லாததா இருக்கிறதை பார்க்க முடிகிறது.
ஒருவேளை முகதாட்சணிக்காக கூட இருக்கிற நம்ம நல்லவங்க பெரியவங்கன்னு புகழ்ந்துக்கலாம். ஆனால் வேதம் ஒரு நாளும் அதை எப்படி செய்யாது. வேதம் உண்மையாகவே ஒவ்வொருவரையும் சீர்தூக்கி பார்க்கிறது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாத இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது பாவமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனபடினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் காணல் நீர் என்கிற சூழ்நிலையில் பலரை கண்டு ஏமாந்து விடாதபடி உங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவையும் வேதத்தையுமே நீங்கள் உங்கள் தனிப்பட்ட விதத்தில் தியானித்து நன்மையாய் செம்மையாய் வாழுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.